ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பழைய நைட்டி இருந்ததுன்னா அதை தூக்கி போடாமல் நம்ம அழகாக நம்ம கையால் அழகான Door Mat வந்து ரெடி பண்ண முடியுங்க. காசு மிச்சமாகும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு கலையாமல் இருக்கிறதுக்கு எப்படி அழகாக வந்து ஸ்டிச்சிங் போடணும் அதை பற்றியும் பார்க்கலாம். எவ்வளோ நைட்டி வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்றதையும் கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே போடுவாங்க. அது மெயினாக பெண்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி காசு கொடுத்து வாங்கினது. ஸோ அது எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நம்ம கையாலே செஞ்ச Door Mat வந்து எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் தான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதை ட்ரை பண்ணேங்க. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ட்ரெஸ் நிறைய இருக்கும். அது நம்ம நார்மலாக சைக்கிள் கடையில் வருவாங்க இல்லையா, தாத்தா வருவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம். அவங்க காசு கொடுப்பாங்க. இருந்தாலும் வந்து நம்ம நிறைய ட்ரெஸ் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, நிறைய பொருட்கள் வந்து வாங்குவாங்க இல்லையா? அதை வாங்கும்போது நமக்கு தெரிஞ்சுக்கணும் அது வந்து வேல்யூ இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் இல்லைன்னா அது கரெக்டாக என்ன பொருட்கள் செய்கிறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுவோன்னா எல்லா ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி பழைய பொருட்கள் எல்லாமே வந்து கொடுத்துடுவோங்க. ஸோ மெயினாக வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், என்ன ஒரு பழைய பொருட்களுமே நம்ம கண்டிப்பாக வந்து அதை ரீயூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்க முடியும். அது தெரியாதனாலையும் டைம் இல்லாதனாலையும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதுக்கப்புறம் முடிஞ்ச வரையும் வந்து பழைய துணியெல்லாம் இருந்தேன்னா தயவுசெய்து வந்து இது மாதிரி Door Mat வந்து ரெடி பண்ணி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ப்ளஸ் நம்மளுக்கு கொஞ்சம் காசும் வந்து மிச்சப்படுத்தின மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம அதை எப்படி ரெடி பண்ணுறதை பார்த்துடலாங்க. ஸோ நைட்டி இருந்துன்னு வச்சுக்கோங்க. இந்த நைட்டு வந்து நான் ஒன் டைம் தான் யூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் எனக்கு சைஸும் பத்தலை. ஏன்னா நைட்டி வந்து ரொம்ப மேலே ஏறி சைஸ்க்கு வந்து கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் வந்து மெயினாக என்ன பண்ணலாம், சரி ஓகே Door Mat வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். நம்முடைய நெக் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, கழுத்து பகுதி, அதை எல்லாமே கட் பண்ணி தனியாக வந்து நைட்டிலேருந்து எடுத்துக்கோங்க. மிச்சம் அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அது வந்து உங்களுக்கு லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் தேவையில்லை. ஒரு நைட்டுடைய வித்தே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் கட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக வெர்டிக்கல் வைஸ் வந்துட்டு கட் பண்ணாமல் ஹரிசாண்டல் வைஸ் வந்து நைட்டி வந்து கட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அப்படி இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிளாத்துடைய அகலம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் தின்னாக வேணும்னு நினச்சிங்கன்னா கிளாத்துடைய அகலம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கட் பண்ணிட்டு மொத்தமாக 3 தான் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கட்டைப்பை இருந்ததுன்னா கட்டைப்பையில் அதில் லைட்டாக வந்து கோர்த்து விட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து சடை பின்னலாகவும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக கட்டைப்பை இல்லாமல் கூட அந்த கம்பி இல்லாமல் கூட நீங்கள் அழகாக வந்துட்டு நீங்களே கையில் வந்து இந்த மாதிரி வந்து சடை பின்னல் வந்து போட்டுக்கலாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 நைட்டி வந்து ஃபுல்லாக தேவைப்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஷால் வந்து ஒன்று வேஸ்டானது ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சடை பின்னல் வந்து தனியாக பின்னி வச்சுக்கிட்டேன். ஸோ மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டியில் தான் பண்ணது. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா அழகாக வந்து நல்லா பின்னி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே அழகாக வந்து பின்னி வச்சுட்டேங்க. சரிங்களா?
ஸோ அதுக்கப்புறம் நம்ம பின்னில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வந்து சென்டரில் வேணும், எது வந்து லாஸ்ட்டாக வேணுன்றதை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி எல்லா லென்த்துமே இந்த சைடும் அந்த சைடும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ நான் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா சைடில் வந்து இது மாதிரி கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருந்ததுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து நான் ரொம்பலாம் ஃபுல்லாக வந்து ட்ரிம் பண்ண விடல, கட் பண்ணி விடலை. ஸோ நான் உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா சைடு வந்துட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு வேஸ்ட்டு கிளாத் இருந்ததுன்னா அதை அப்படியே மறைச்சி வச்சுட்டு அப்படியே அழகாக வந்து ஒரு தையல் மாதிரி மேலாப்பில் மேலே சைடில் வந்து போட்டு விட்டுடலாம். பட் எனக்கு வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். சைடில் எக்ஸஸ் மட்டும் நல்லா கட் பண்ணி விட்டு நார்மலாக விட்டாலே அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் தைக்கும் போது இந்த மாதிரி நல்லா தையல் நூல் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஊசி வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொன்றையும் தனியாக எடுத்து எடுத்து வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண அவசியம் இல்லை. அப்படியே வச்சுட்டு அழகாக உள்ளே வந்து ஊசி ஒரு 5-6 கிளாத்தில் வந்து இன்செர்ட் பண்ணிட்டு அப்படியே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து நல்லா தையல் வந்து விழுந்துருங்க. தையல் வந்து ரொம்ப டைட்டாகவோ ரொம்ப லூஸாக வந்து போட வேண்டாம், கொஞ்சம் மீடியமாகவே போட்டுக்கோங்க. டைட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து Kaalmithi மேட்டு வந்து அப்படியே சுருண்டு சுருண்டு வர மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஆனால் அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து தையல் போடும்போது அங்கங்கே வந்து ஃபுல்லாக நாட் போட்டுட்டு திருப்பி அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரே நூலை வந்து எட்ஜ் வரையும் வந்து கொண்டு போனீங்கன்னா இன்கேஸ் ஒரு நூல் வந்து நீங்கள் கட் ஆனாலும் கூட ஃபுல்லாக மேட் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ அங்கங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இடையில இடையில வந்து ஃபைனல் முடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா உழைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னுடைய பையனுமே வந்து ரொம்ப அம்மா நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குமா, மசாஜ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே என்ஜாய் பண்ணான். Kaalmithi மேட் வந்து போடும்போது மம்மி இது போட வேண்டாம், நான் கொஞ்சம் நேரம் விளாட்றேன், விளாண்டுட்டு அதுக்கப்புறமா தரேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா மொத்து மொத்துன்னு நல்லா சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சீரியஸ்லி. நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறது. ஏன்னா மெயினாக வந்து வேஸ்ட்டான கிளாத்லாம் வந்து நம்ம பழைய கிளாத்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சும்மா ஒரு ஃப்ரீ டைமில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து ஒரு தனி ஹாப்பினஸ்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் என் பையன் வந்து பழைய மேட் எடுத்துகிட்டு புதுசு வந்து அவனே எங்கள் ஷாப் முன்னாடி போட்டு விட்டான். அண்ட் அதே மாதிரி அது பிக்சர் எடுத்து என் ஹஸ்பண்ட்டையும் கேட்டேன், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நைஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. சரிங்களா? ஸோ மெயினாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். Gas Stove வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது ஈஸியான வேலாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.
ஸோ இந்த
இந்த வீடியோ வந்து நான் சிம்பிளாக வந்து முடிச்சிருக்கலாம். பட் வந்து நம்ம கையால் நெஞ்சது அப்படின்னும் போது கண்டிப்பாக அது சொல்லும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் மெயினாக கொஞ்சம் லாங் ஆயிடுச்சு, சாரி. பட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது யாருக்காச்சும் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே பழைய ட்ரெஸ்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. பட் இருந்தாலும் என்னையை பொறுத்தளவு ஒன்று வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அது புதுசாக வாங்கி தரணுங்க. பழசாக தந்தோம் அப்படின்னா அதனாலே வந்து நமக்கு கெட்டதும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னையை பொறுத்தவரை நான் சொல்லுவேன். பட் அதான் என்னுடைய மைண்ட் செட்டு, வாங்கினா புதுசாக வாங்கி தரணும். சரிங்களா?